தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தீபம் மின்னிதழ் வழங்கும் ஔவையார் அருளிய மூதுரை. நல்லார் ஒருவர்க்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப் போல் காணுமே, அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். இவ்வெண்பாக்குரிய விளக்கம் என்னவெனில், நல்லார் ஒருவர்க்கு உதவி செய்தால் அவர் நெஞ்சத்தில் அது கல்லில் செதுக்கிய எழுத்து போல் நிலைத்து நிற்கும். ஏனெனில் நல்லவருக்கு கிடைக்கும் உதவியை அவர் தனது நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவர். வாழ்க்கையில் முன்னேறியவர் அவரது சந்தோஷத்துக்காகவும் அதற்கு காரணமான உதவியை என்றுமே மறக்க மாட்டார். அவரது நல்ல குணம் காரணமாக அவர் மூலம் ஏனையவர்களுக்கும் உதவி கிடைக்கும். ஆனால் கீழான குணமுடையோர் கிடைக்கும் உதவியினை தவறாக பயன்படுத்தி இன்னும் கீழான நிலைக்கு செல்வதால் அவர்களுக்கு கிடைத்த உதவியினை நீர்மேல் எழுத்து போல் மறந்துடுவர். எனவே எந்த உதவியையும் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கே சென்றடைய வேண்டும் என்று ஔவையார் தனது மூதுரை மூலம் உரைக்கின்றார். நல்லது உறவுகளே, மேலும் எமது இணையதளம் சம்பந்தமான குறிப்புகளையும் இந்த வெண்பாக்குரிய ஆங்கில விளக்கத்தையும் இந்த காணொளியின் அடிப்பாகத்தில் நீங்கள் வாசித்து அறிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு மூதுரை வெண்பா மூலம் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுபவர் deepam.com Sellathurai Manuventhan. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.